இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து 4500 ரூபா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும் வீடு. வீடு வந்து மாடி வீடு, முதல் மாடி. லொக்கேஷன் வந்து மதுரை காளவாசலுக்கு பக்கத்தில் வரும் வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு கமிஷனும் கிடையாது. மெம்பர்ஷிப் அமௌண்ட் மட்டும்தான் வரும். மெம்பர்ஷிப் அமௌண்ட் வந்து 59 ரூபா வரும். 59 ரூபா கட்டினீங்கன்னா ஓனர் நம்பர் உங்களுக்கு டைரெக்டாக கொடுத்துருவோம். நீங்கள் ஓனர்கிட்டே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். காளவாசல் பகுதியில் யாருக்கு வீடு வேணுமோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை வந்து 4500 ரூபா, மாடி வீடு. தண்ணி வசதியெல்லாம் நல்லாயிருக்கு. வீடு சின்ன வீடு தான், சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரோம்.